ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட பர்சன், நீங்கள் ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க, நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, இப்போ எந்த கான்டாக்டுமே இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்கலாம், அல்லது நீங்கள் அவங்க நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்கலாம். அவங்களுக்கு ஒரு ரியலைசேஷன் வரட்டும், அவங்களோட வேல்யூ அவங்களுக்கு புரியட்டும், தெரியட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கலாம் அவங்களுக்கு, இல்லை அவங்க உங்களுக்கு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். எப்படியோ ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்போ எந்த கான்டாக்டுமே இல்லாமல் இருக்குது, ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போ என்ன நினைக்கிறாங்க, அவங்க எப்போ திரும்பி வருவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ரீடிங் பார்க்க போகிறோம். இது வந்து ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகே, உங்களுக்கு ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கிளியர் ரீடிங் வேணும், அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போவோம். இப்போ உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா, எப்போ உங்ககிட்ட திரும்பி வருவாங்க? Okay, first card Two of Pentacles வந்திருக்கு, and Five of Wands, Queen of Swords, Five of Pentacles, Moon. Okay, அடுத்து Seven of Cups, King of Swords, Ace of Wands, Three of Wands, Seven of Pentacles. Okay, உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா? நீங்கள் ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க, இல்லை நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, ஆர் உங்களோட பாஸ்ட் லவ், இல்லை வந்து உங்களோட பர்சன் சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா, உங்ககிட்ட எப்போ வருவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம ரீடிங் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங். ஓகே, நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, எப்போ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ வந்து உங்கள் எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி இது ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது எப்போ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ தான் யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட இந்த மெசேஜை கன்வே பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா Two of Pentacles வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட பர்சன் மனசில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, அது தெரியுது, எந்த பாதையை தேர்வு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. லைஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்குது, கேரியர் அண்ட் பர்சனல் இஷ்யூஸ் எல்லாமே அவங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ இது எதையுமே பேலன்ஸ் பண்ண முடியாமல் உங்கள் பர்சன் வந்து எமோஷ்னலி ஜகிள் ஆகியிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப ஜகிள் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த சைடு போகிறது, எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது அப்படின்னு தெரியாமல் பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க.
அவங்க வந்து உங்களை நினைக்கிறாங்க, கண்டிப்பாக உங்களை நினைக்கிறாங்க, நினைக்காமலாம் இல்லை. ஆனால் என்ன செய்யறது, அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கிறது அப்படிங்கிறத அவங்களால தெளிவாக ஃபிக்ஸ் பண்ண முடியலை. அதுதான் இந்த Two of Pentacles card மூலியமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, உங்கள் பர்சனுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, எதை பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க, உங்களை பற்றி நினைக்கிறாங்க, ஆனால் எப்படி அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கார்டு மூலியமா உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா Five of Wands வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய கான்ஃப்ளிக்ஸ் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, நிறைய சண்டைகள் வந்திருக்கு, ஈகோ கிளாஷஸ் நிறைய வந்திருக்கு. அதுவே கூட ஒரு செப்பரேஷன், இந்த நோ கான்டாக்ட் பிரேக்கப், இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட், இதுக்கெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, அவங்க இன்னுமே உங்களை நினச்சிட்டு இருந்தாலும் அந்த ஃபைட்ஸ், அப்போ அந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் திரும்ப வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம், திரும்பவும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் உங்க பர்சன் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட இந்த Five of Wands card மூலயமா அவங்க ஒரு இன்னர் ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து தான் இப்போ வந்து பேசாம இருக்கீங்க, பிரிஞ்சு போயிருக்கீங்க. திரும்பவும் அப்ரோச் பண்ணி திரும்பவும் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்தா எப்படி அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்றது, என்ன பண்ணலாம், அடுத்தும் திரும்பவும் பிரச்சனைகள் வரும்போது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஒரு ஸ்ட்ரகிளிங்ல இருக்காங்க, ஒரு இன்னர் ஸ்ட்ரகிளிங்ல இருக்காங்க. அது இந்த கார்டு மூலியமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, அடுத்து கார்டு 3 Queen of Swords வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜில இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. நீங்க வந்து ஒரு கிளியர் பவுண்டரிஸ் இப்போ செட் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா, உங்க பர்சன் வந்து உங்களை அப்படிதான் பாக்குறாங்க. நீங்க ஒரு ஸ்ட்ராங் பர்சனா இருக்கீங்க அண்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல பவுண்டரிஸ் வந்து கிளியரா செட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்க பர்சன் வந்து உங்களை பாக்குறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரியான ஒரு பிஹேவியரை தான் காமிச்சிட்டு இருக்கீங்க. ஓகேவா, அடுத்து இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்க பர்சனுக்கு வந்து உங்க மேல வந்து ஒரு ரெஸ்பெக்ட் அதிகமாகுது அப்படிங்கிறது தெரியுது. ஆனா ஒரு சின்ன டிஸ்டன்ஸை ஃபீல் பண்றாங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனா இருக்கிறதும் தெரியுது. அண்ட் நீங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பவுண்டரிஸ் செட் பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக சில பவுண்டரிஸ் செட் பண்ணியிருக்கீங்க, சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க. ஸோ அதை எல்லாமே ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்து உங்க மேல உள்ள மதிப்பு அதிகமாயிருக்கு. அதே சமயம் ஒரு டிஸ்டன்ஸும் உங்களுக்குள்ள வந்திருக்கு, கொஞ்சம் பயமும் இருக்கும் உங்க பர்சன் கிட்ட. ஓகேவா, ஒரு டிஸ்டன்ஸ் அண்ட் ஃபியர் ஃபீல் வந்து உங்க பர்சனுக்கு உங்க மேல இருக்குங்கிறது இந்த கார்டு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கார்டு நம்பர் 4 Five of Pentacles வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? அவங்க கூட எல்லாருமே இருந்தாலும் அவங்க ரொம்ப அலோனாக இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை மிஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இல்லாத இந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ஒரு கோல்டன் எம்டி மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்கள் அங்கே இல்லை, அதனால அவங்க வாழ்க்கையை ரொம்ப எம்டியாக ஃபீல் பண்ணுறாங்கங்கிறது இந்த ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதாவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கார்டு மூலயமா அவங்களுக்கு ஃபினான்ஷியல் வைஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அண்ட் ஃபேமிலி வைஸ்மே அவங்களுக்கு எந்த பெருசாக எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, அடுத்து கார்டு நம்பர் 5 மூன் கார்டு வந்திருக்கு. ஸோ மூன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து இப்போ வந்து பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஒரு ஃபியர் அண்ட் ஒரு இல்யூஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை தான் இந்த மூன் கார்டு கொடுக்கும். ஸோ உங்கள் பர்சனும் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் இருக்காங்க. பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஒரு மாதிரி ஒரு பயமும் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆக போதுன்ற பயமோ என்னவோ, ஒரு பயம், கன்ஃபியூஷன் எல்லாமே இருக்குது. உங்களை வந்து அவங்களால மறக்க முடியல. உங்கள் பர்சன் வந்து உங்களே தான் நினச்சிட்டு இருக்காங்க, மறக்க முடியல. ஆனால் ஃபுல் கான்ஃபிடென்ஸ் வந்து அவங்க கிட்ட இல்லை. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகலாமா, திரும்ப உங்ககிட்ட வரலாமா, திரும்பவும் உங்ககிட்ட ரீயூனியன் ஆகலாமா வேணாமா அப்படிங்கிற பயம் இருக்கு. ஓகேவா? அந்த பயம், அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே சேர்ந்து அவங்கள வந்து எந்த டிசிஷனுமே எடுக்க முடியாம இப்போ வச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அவங்களுக்கு வந்து இன்னுமே எந்த கிளாரிட்டியுமே கிடைக்கல. உங்க பர்சனுக்கு இன்னுமே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருக்காங்க. எந்த கிளாரிட்டியுமே இல்லாம ஒரு பயம், கன்ஃபியூஷன், இல்யூஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்கள ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கு இப்போ. ஸோ ஃபியர் அண்ட் கன்ஃபியூஷன்ஸ் கன்ஃபார்மாக உங்க பர்சன் கிட்ட இப்போ இருக்குங்கிறத நம்ம இந்த மூணு எனர்ஜி மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா செவன் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க பர்சன் கிட்ட வந்து இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ்க்கான காரணமா அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்கு. அதையும் நம்ம இந்த ரீடிங் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, நிறைய சாய்ஸஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து யூனிவர்ஸ் சொல்றாங்க. ஆனா எந்த டிசிஷன் சரி அப்படிங்கிறத, எந்த டிசிஷன் எடுத்தா நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நம்மளோட செகண்ட் ஆஃப் நல்லா இருக்கும், யார் நம்ம லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருப்பாங்க, நம்ம லைஃப் நல்லா போகும், ஸ்மூத்தா போகும் அப்படின்ற ஒரு டிசிஷன் வந்து உங்க பர்சனால எடுக்க முடியல. அதுவுமே பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு. அதுவும் வந்து உங்களை வந்து இன்னும் அப்ரோச் பண்ணாம இருக்கிறதுக்கு, அந்த அப்ரோச் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு காரணம், அந்த டிலேக்கான காரணம் அவங்கக்கிட்ட நிறைய சாய்ஸஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எதை எடுக்கிறது, எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன், அதுவுமே உங்களை இன்னும் அப்ரோச் பண்ணாம இருக்கிறதுக்கான அந்த டிலேக்கான ஒரு ரீசன். ஓகேங்களா? அதையும் யூனிவர்ஸ் நமக்கு சொல்றாங்க.
உங்களை பற்றின லாங்கிங் இருக்குது, ஆனால் அதுக்கான ஆக்ஷனை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஓகேவா? உங்கள் கூட பேசணும், பழகணும், திரும்பவும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது, அது சம்மந்தமாக பயமும் இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான கன்ஃபியூஷனும் இருக்குது உங்கள் பர்சன் கிட்ட. அது வந்து இந்த கார்டு மூலயமா ரொம்ப இது வரைக்கும் பார்த்தா இந்த 6 கார்டு மூலியமாவுமே இந்த எனர்ஜியில தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. உங்கள் பர்சனோட கரண்ட் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் என்னங்கிறது இந்த கார்டு வரைக்கும் நமக்கு இப்போ தெளிவாக தெரியுது. அண்ட் அடுத்து 7th card பார்த்தோம்னா கிங் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ கிங் ஆஃப் ஷார்ட்ஸ் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் லாஜிக்காகவும் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மனசு சொல்றதை விடவும் அவங்க மைண்ட் என்ன சொல்லுதோ அதில் தான் அவங்க வந்து கவனம் செலுத்துறாங்க. ஓகேவா? அவங்க மனசு வந்து ஒரு விஷயம் சொல்லுது, அவங்க மைண்ட் ஒரு விஷயம் சொல்லுது. ஓகே, அதனால என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் குவைட்டாக இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டில் டீப் இன்சைட் வந்து உங்களை பற்றின எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்குது, பட் வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாலாம் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் வந்து உங்கள் பர்சன் வெளிப்படுத்தலை. அது மட்டும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. பட் உங்களை பற்றின எமோஷன்ஸ் இருக்குது, உங்களை பற்றி தான் நினைக்கிறாங்க, பட் அதை வெளிப்படுத்தலை. ஓகே, அவங்க நம்மளை மறந்துட்டாங்களோ அப்படின்ற உங்களுக்கு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வேண்டாம். அவங்க கண்டிப்பாக உங்களை தான் நினைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் மனசில் இருக்கீங்க. எவ்வளோதான் ஆப்ஷன்ஸ் அண்ட் சாய்ஸஸ் இருந்தாலுமே அவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்க, உங்களை நினைக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகேவா? உங்களை பற்றி ஒரு அந்த ஏற்கனவே உங்களை பற்றி நினைக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பேஷன் இன்னுமே இருக்குது. இதுதான் அவங்கள வந்து உங்ககிட்ட திரும்ப வந்து ரீயூனியன் பண்ணுறதுக்கு தூண்டுற ஒரு காரணமாக இருக்கும். ஓகேவா? உங்களை பற்றின பேஷன் இன்னமும் உங்கள் பர்சன் கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் அவங்கள வந்து உங்கள் கூட கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும். ஸோ என்னதான் கன்ஃபியூஷன்ஸ், என்ன ஒரு ஃபியர் இருந்தாலுமே, எதையுமே அவங்க வெளிப்படுத்தாமல் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே உங்கள் கூட நியூ பிகினிங்கஸ் கொண்டு வரணும், உங்கள் கூட ரீயூனியன் ஆகணும், ரீகன்சைல் ஆகணும் இந்த லவ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுல ரொம்பவே வந்து உறுதியாக இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில டிஸ்டன்ஸ் இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்கள் கூட தான் ரீயூனியன் ஆகணும் அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணுறாங்க. அதை வந்து யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா நமக்கு கிளியராக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எடுத்திருக்கிற கார்டு எல்லாமே கிளியராக சொல்லுது. நம்ம என்ன டாப்பிக்கில் எடுத்தோமோ அதுக்கான கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் ரீயூனியன் உங்கள் கூட தான் இருக்கணுங்கிறத உங்கள் பர்சன் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதை தான் விஷுவலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்து பிளானிங் ஸ்டேஜ். ஸோ உங்கள் பர்சன் வந்து இப்போ பிளானிங் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. எப்படி ரீயூனியன் ஆகிறது, எப்படி ரீகன்சைல் ஆகுறது, எப்படி உங்களை அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறதுல அதை பற்றின பிளானிங் ஸ்டேஜில் தான் இப்போ உங்கள் பர்சன் இருக்காங்க. ஓகே, அண்ட் ஃபைனலாக பார்த்தோன்னா நமக்கு 7 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, பேஷன்ஸ் தேவை, பொறுமை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஸ்லோ க்ரோத் எனர்ஜி தான் இந்த கார்டு. ஓகேவா? உடனே உடனே பலன் கிடைக்காது, பொறுமையாக தான் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கார்டு இது. ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்கள் பர்சன் திரும்ப வருவாங்க, ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், சில மாதங்கள் கூட ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. 7 ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறதுனால ஒரு 7 weeks to 7 month கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த டைம் ஃப்ரேமில் உங்கள் பர்சன் உங்ககிட்ட திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகே, அதாவது உங்கள் பர்சன் ஷோராக திரும்பி வருவாங்க. முழுக்க முழுக்க உங்களை மிஸ் பண்ணுறாங்க, ஒரு என்ன வரலாமா வேணாமான்ற ஃபியர் அண்ட் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. எப்படி வரலாம், எப்போ வரலாம் அப்படின்ற ஒரு பிளானிங் ஸ்டேஜில் இருக்காங்க. வரணுங்கிற ஆசை இருக்குது, எப்போ வரலாம், எப்படி வரலாம், எது சரியான டைம், அந்த டிவைன் டைமிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வருவாங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸ்லோவாக தான் வருவாங்க, பொறுமையாக தான் வருவாங்க. அவங்க இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு டைம் தேவைப்படுது, ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுது, அதை நீங்கள் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்ககிட்ட உங்கள் பர்சன் வருவாங்க, கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், நீங்கள் அவசரப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. டைம் ஃப்ரேம்னு பார்க்கும்போது 7 weeks to 7 monthsக்குள்ளே நீங்கள் உங்கள் பர்சன் கூட ரீயூனியன் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஓவரால் ரீடிங் இந்த கார்ட்ஸை வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் பர்சன், நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, நோ கான்டாக்ட் பிரேக்கப், செப்பரேஷன், ஒரு பாஸ்ட் லவ், இந்த மாதிரி எந்த கனெக்ஷனில் ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி எந்த கான்டாக்ட் எந்த ஒரு கனெக்ஷனாக இருந்தாலுமே உங்கள் பர்சன் உங்களை தான் நினைக்கிறாங்க. அவங்களோட கரண்ட் எனர்ஜி வந்து கன்ஃபியூஷன், ஃபியர், அந்த loneliness and still holding passion for you. ஓகேவா? இதுதான் அவங்களோட கரண்ட் எனர்ஜியாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க திரும்ப வருவாங்க, ஆனால் டிலே இருக்கும். ஓகே, கண்டிப்பாக டிலே இருக்கும், உடனேலாம் வரமாட்டாங்க. ஏன்னா பென்டகிள்ஸ் வந்திருக்கு, ஸ்லோ ப்ராசஸ் தான். ஸோ கொஞ்சம் ஸ்லோவாகும், பட் வருவாங்க. டைமிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 7 weeks to 7 monthsக்குள்ளே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ யூனிவர்ஸ் சொல்கிறது உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் செல்ஃப் லவ். நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்க பாருங்கள், இந்த உங்களோட அந்த ஸ்ட்ராங் பர்சனாக இருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் தான் உங்கள் பர்சனை உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ணுது. ஓகேவா? இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ கன்க்ளூஷன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை தான் நினைக்கிறாங்க, திரும்ப வருவாங்க, பட் ஸ்லோவாக தான் ரீயூனியன் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் பற்றி ஆரக்கிள் கார்ட்ஸ்லையும் யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க நம்ம ரீடிங்க்கு, உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா, உங்ககிட்ட திரும்ப வருவாங்களா அப்படிங்கிறத பற்றி ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா பார்க்கலாம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுப்போம். ஓகே, I am struggling to get over the past, forgiveness. Okay, அடுத்து நெக்லெக்டட், டிஸ்ஹானஸ்டி. ஸோ இந்த மெசேஜ் மூலியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்கிவ்னஸ், உங்கள் பர்சன் வந்து ஒரு மன்னிப்பை எதிர்பார்க்குறாங்க. I am struggling to get over the past. நடந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து மறந்து வர்றதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. பழைய சம்பவங்கள்லாம் அவங்கள இன்னுமே ஞாபகப்படுத்திட்டு இருக்கு, பயப்படுறாங்க. ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா, உங்கள் பர்சனுக்கு ஃபியர் அண்ட் கன்ஃபியூஷன் இருக்குன்னு. ஸோ நடந்த பிரச்சனைகளை நினச்சி, அந்த பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறாங்க, ஒரு மன்னிப்பை எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஏதோ உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது மூலியமா தெரியுது. நெக்லெக்டட், அடுத்த card, I failed to give you what you need. நீ உனக்கு என்ன தேவையோ அதை வந்து நான் உனக்கு கொடுக்கல, உன்னை புறக்கணிச்சிட்டேன் அப்படிங்கிறது. ஸோ உங்களை பற்றி நினைக்கிறாங்க இல்லையா, அதுதான் அதுக்கான மெசேஜ் தான் இது. And dishonesty, by lying I ripped us apart. உங்ககிட்ட நிறைய பொய் சொல்லிட்டேன், உங்ககிட்ட நான் நேர்மை இல்லாமல் இருந்துட்டேன், அதுதான் நம்ம ரெண்டு பேரையும் இப்படி பிரித்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீடிங்க்கு ஆப்டாக தான் யூனிவர்ஸ் நமக்கு ஆரக்கிள் மெசேஜ் மூலியமாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க செய்த தவறுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்க கூட சேரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது, ஆசைகள் இருக்குது. உங்களோட மன்னிப்பையும் உங்ககிட்ட இருந்து அந்த மன்னிப்பையும் அவங்க பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இந்த ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலியமாகவும் நம்ம டேரட் ரீடிங் பார்த்தோம் இல்லையா, அதுவும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் பர்சன் சீக்கிரமாகவே வருவாங்க, உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலியமாக நல்ல 100% நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ரீடிங் மற்றவங்களுக்கும் பயன்பெற மாதிரி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும், அக்யூரேட்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.